இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஐம்பது ஆண்டு வருடமா வந்து இந்த சபரிமலைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததாகட்டும், அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட one of the member Gurusamy Radharam sir நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க welcome பண்ணிடலாம். வணக்கம் வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம். நல்லா.
ஓகே. இந்த ayyappan சாமிக்கு வந்து சபரிமலைக்கு மாலை போடுறவங்க எல்லாருமே வந்து ஏகப்பட்ட விரதங்கள்லாம் இருப்பாங்க. அதுல எந்த விரதம் ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டிய விரதம் சாமி?
இதில் மூணு இருக்குது.
ம்.
மது, மாம்சம், மங்கை. இது மூணு பேர் ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம்.
இதில் என்னன்னாக்க, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க அதை அவாய்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
மாம்சத்தை அவாய்ட் பண்ணி ஆகணும். அதாவது மாம்சங்கிறது நான் வெஜிடேரியன்.
நான்வெஜ். ஆ.
அப்புறம் மது, மதுங்கிறது இந்த கூடிய குடிக்கிற அந்த ஹேபிட் இருக்கவங்க கூடிய மட்டும் அவாய்ட் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்புறம் மங்கைங்கிறது இதை வந்து என்னன்னாக்கா, ஈவன் தன்னுடைய ஒய்ஃபோட படுக்கிறது கூட அவாய்ட் பண்ணி ஆகணும். இது முக்கியமானது.
ம்.
அதனால தான் இந்த பிரம்மச்சரி விரதம் கடைப்பிடிக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா ayyappan வந்து பிரம்மச்சரியத்தின் ரூபத்தில் இருக்கார்.
ம்.
ஈவன் தோ அவருக்கு வந்து பூரண புஷ்கலா ரெண்டு ஒய்ஃப் இருந்தால் கூட, இந்த தர்மசாஸ்தாங்கிற சபரிமலை இருக்கிறவர் பிரம்மச்சாரி.
ம்.
அதனால அவருக்கு வந்து பிரம்மச்சாரி விரதம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடணும்.
ஓகே. அவ்வளோ.
இதுக்கு வந்து பதினெட்டு படி இருக்குது. அந்த பதினெட்டு படி க கிராஸ் பண்ணி மேலே போகிறதுக்கு இவ்விரதம் இருந்து படி ஏறி போகணுங்கிறது அதான் விசேஷம்.
ஆ. ஓகே. ஏன்னா இப்போ ஒரு சில பேர் நம்ம ஆஃபீஸ் போறவங்க எல்லாருமே இந்த செருப்பு போடாம, பெல்ட் அணியாம இந்த இந்த ஒரு விஷயங்கள்லாம் பண்றாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு சில பேர் ஃபாலோ பண்ண மாட்றாங்க. அதெல்லாம் பரவாயில்லையா?
இதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம அமைச்சுக்கணும்.
ஓகே.
ayyappan வந்து மாம்சம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னாக்க, இப்போ கசாப்காரங்க வந்துட்டு மாம்சம் வெட்டுறான். அவன் சபரிமலைக்கு போகணுமா வேண்டாமா?
ஓ.
போகணும். அவன் கசாப்காரனுக்கு தொழில் அது. அந்த தொழிலுக்கு வந்து அவன் பந்தம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி டாக்டர் இருக்கார். டாக்டர் வந்து என்ன பண்ணுவார்? எல்லா பேஷண்ட்ஸும் பார்ப்பார். அவர் சில டயத்தில் வந்து மிச்சு இது மென்சஸ் ஆன ஃபேமிலி கூட வரும், ஃபேமிலி எல்லாம் வந்துட்டு இருக்கும். அந்த டயத்தில் போய் நான் பிரம்மச்சரியா, நான் இந்த ayyappan கோயில் போயிருக்குன்னு அந்த தொழிலை பார்க்கக்கூடாது. தொழில் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த தொழிலை வந்து பார்க்கணும். இப்போ வந்து மிலிட்ரிக்காரன் இருக்கான். அவன் வந்து நான் வந்து ஷூ போட மாட்டேன், ஹெல்மெட் போட மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை மாட்டேன்னு சொல்கிறது தப்பு அது.
ம். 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 ம்.
ஏன்னா அந்தந்த காலத்துக்கு அவனுக்குன்னு ஒரு தர்மத்தை கொடுத்துருக்கார் பகவான்.
ஓ.
அந்த தர்மத்தை அவன் காப்பா காப்பாற்றிக்கணும். அதுக்காக வேணா வேணா அவன் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சாகணும்.
ஷேவ் பண்றது அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஷேவ் பண்ணுறதெல்லாம் அது அவங்களுடைய இஷ்டம். இப்போ நான் நம்பியார் இருந்தார், அவர் சினிமாவில் ஆக்ட் பண்ணியிருந்தார். அவர் அவருடைய தொழில் என்னன்னாக்கா, எப்போ பார்த்தாலும் அவரை வந்து ஆக்டிங் பண்ணுறதுக்காக ஷேவ் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
அதே மாதிரி அவங்களுடைய குரூப்பில் இருக்கவங்க எல்லாரும், முத்துராமன் அந்த குரூப் இந்த குரூப் எல்லாருமே அவங்க வந்து ஷேவ் பண்ணி தான் இருப்பாங்க. அதனால் இது வந்து ஒரு தப்பு இல்லை.
ஒரு தப்பு. ஓகே. நம்ம வந்து சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ayyappan கோயிலை வழிபாடு வழிபடணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் அவசியம். அதாவது ஆறு கோயில் இருக்குது. அதெல்லாம் வந்து ayyappan கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில் தான், இல்லைன்னு சொல்ல.
ம்.
அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, சொரிமுத்தனையார் இதெல்லாம் எல்லா கோயிலும் இருக்குது. இப்போ நம்ம உடம்புல வந்து தபஸ் பண்ணுறோம்.
ம்.
தபஸ் பண்ணும்போது கீழேருந்து மூலாதாரத்துலேருந்து சுவாமி மேலே வர்றாரு அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு ஆறு சக்திகள் இருக்குது நம்மளுக்கு. அந்த மாதிரி ayyappan வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு இது பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ மூலா சொரிமுத்தனையார் அப்படின்னாக்கா எடுத்துனாக்கா தமிழ்நாட்டில் வந்து ஒரு இருக்கிற இடமே தெரியாத ஒரு கோயில் இருக்குது.
ம்.
அது யாருக்குமே தெரியாது. ஆனால் அதில் போனீங்கனாலும் ayyappan விக்கிரகம்லாம் இருக்காது, ஏதோ சின்ன விக்கிரகம் இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகத்தியர் முனிவருக்கு அது வந்து தரிசனம் கொடுத்த இடம். அந்த இடம் தான் மூலாதாரம்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்க பின்னாடி இருக்க மூலாதாரத்துலேருந்து பகவானை தியானம் பண்ணுறதுக்கு வசதியான இடம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா வச்சுருந்துருக்காங்க. அதனால தான் அந்த அந்த குளத்துப்புழை, ஆரியங்காவு, அச்சன்கோயில் இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒரு ஸ்தலமாக கனெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
கடைசியில் தர்மசாஸ்திரா முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து பொன்னம்பலமேட்டில் வந்து ஜோதி ஸ்வரூபமாக பார்க்கலாம். அப்படி நம்ம உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணும்போது ஜோதி ஸ்வரூபம் மேலே வருங்கிறது போது இந்த பொன்னம்பலமேட்டில் இருக்க ஜோதி ஸ்வரூபம் நம்மளுக்கு தெரியும். அவ்வளோ.
ஓகே.
இதுதான் அஞ்சு ஆறு கோயில் விசேஷமாக சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களால் ஆறு கோயில் போக முடியும்னா அட்லீஸ்ட் ஒரு கோயிலாவது போனீங்கன்னாக்கா அது எல்லாம் பிக்கப் ஆகிடும். எல்லாம் உங்களுக்கு ஆறு கோயில் கம்பல்சரியாக போகணும்னு இல்லை, அவங்கவுங்க இஷ்டப்படி ஆறு கோயில் போகிறதுனா போயிட்டு வரலாம்.
ம். யேசுதாஸ் ஐயா பாடினப்பா ஹரிவராசனம் பாட்டு தான் இப்போ வந்து சபரிமலையில ஒழிச்சிட்டு இருக்கா, இல்லை அதை மாத்திட்டீங்களா ஐயா?
அதே தான் நடக்கிறது. முன்னாடி அந்த காலத்தில் வந்து ஜெய விஜயன் பாடின பாட்டெல்லாம் நடந்தது, சுப்பிரபாதம், இந்த ஜெய ஹரிவராசனம்.
ம்.
இப்போ வந்து அதுக்கப்புறம் ஏசுதாஸ் பாடின பாட்டு தான் இப்பயும் இப்பயும் ஒழிச்சிட்டு தான்.
இப்பயும் ஒழிச்சிட்டு தான் இருக்கு.
கார்த்தால சுப்பிரபாதம் வந்து அவர் பாடின அந்த ஜேசுதாஸ் பாடின பாட்டும், நைட்டு வந்து ஹரிவராசனம் பாடுற பாட்டும் ஜேசுதாஸ் பாட்டும் தான் இருக்குது.
ம்.
அது ஒன்றும் மாறல. அது
மாறல. அந்த ayyappan கோயில் வந்து சென்னையில முதன் முதல்ல அமையறதுக்கு சாரும் ஒரு காரணம். சார் தான் வந்து ஒரு பக்தரா இருந்து இந்த கோயில் அமையறதுக்கு ஒரு விஷயமா நடந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம one of the founder member, அது மட்டும் இல்லாம ஜாயிண்ட் செக்ரட்டரி பாஸ்கரன் சார் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வாங்க அவரை போய் மீட் பண்ணலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
முதல்ல எப்படி சார் இங்க சென்னையில வந்து ஒரு ayyappan கோயில் திறக்கலாம்ங்கிற விஷயம் எங்க இருந்து ஆரம்பிச்சது சார்?
அதாவது நான் வந்து கேரளாவிலிருந்து சென்னைக்கு வந்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ் டிசம்பரில் வந்தேன். அந்த டைமில் இந்த மாதிரி கோயிலெல்லாம், அதாவது ஐயப்பனுக்குன்னு ஒரு கோயில், குருவாயூரப்பன் ஒரு கோயில் வந்து சென்னையில் கிடையாது. அப்போதெல்லாம் பக்தர்கள் வந்து ரொம்ப கம்மியாக மலை இங்கேருந்து மலைக்கு போவாங்க.
ம்.
மலைக்கு போகிறச்ச அங்கங்கே, அதாவது நுங்கம்பாக்கம், அமிஞ்சிக்கரை அந்த மாதிரி இடத்துலலாம் ayyappan விளக்குன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, அது முடிஞ்ச பிறகு இங்கேருந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் அந்தந்த இடத்துல இருந்து மலைக்கு இருமுடி கட்டு எடுத்து போவாங்க.
ம்.
அது வந்து ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டு வேயாக இருந்தது. அதாவது அதுக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் எந்த விதமான ஒரு நோக்கம் இதுவும் கிடையாது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் அறுபத்தி அறுபத்தி ஏழில் எங்கள் கூட ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் இருந்தாங்க. சபரிமலைக்கு போகும்போது கட்டு எடுத்து இருமுடி கட்டு எடுத்தும் போவாங்க, அவங்க போயிட்டு திருப்பி வருவாங்க. அதோட அந்த வருஷத்துக்கு ஓவர் ஆகிடுது. பட் என்னாச்சுன்னா இது வந்து ஒரு ஒரு ஆர்கனைஸ்டு வேல ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் சேர்ந்து இந்த ஸ்ரீ ஐயப்ப பக்த சபான்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறுபத்தி ஏழில் அது ஒரு அசோசியேஷன் சபாவை சொசைட்டியாக ஃபார்ம் பண்ணி அந்த சொசைட்டியை ரெஜிஸ்டர் பண்ணோம்.
அறுபத்தி
ஏப்ரல் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. ரெஜிஸ்டர் பண்ணதில் அதுக்கு வந்து மெம்பர்ஸு மெம்பர்ஸு சேர்த்து அதிலிருந்து president, vice president, secretary, joint secretary, அந்த மாதிரி ட்ரெஷரர் ஒரு பத்து பேர், ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து கமிட்டியில் போட்டு நாங்கள் இதுக்கு வந்து அப்போ எங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் கிடையாது.
ம் ம்
அதாவது ஒரு ஆஃபீஸோ இல்லைன்னா கோவில் கட்டுற மாதிரி ஒரு இதுவுமே கிடையாது. சபரிமலைக்கு இங்கிருந்து போகிறச்சே ஒரு ஆர்கனைஸ்டு வேலை போகணும், அது அவங்களுக்கு ஒரு அதுக்குண்டான வசதியை பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த சொசைட்டி ஃபார்ம் பண்ணிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஒர்க் பண்ண ஆரம்பித்த முதல் முதல்ல என்னாச்சுன்னா நம்ம வந்து இங்கே உபன்யாசம், அதாவது குருவாயூரப்பனுடைய இது வந்து உபன்யாசம் டிஸ்கோர்ஸ் பண்ணிட்டு அவங்க கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் இருந்து சர்வ ஜெயராம சர்மா, பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் இவங்களோடெல்லாம் அங்கே நுங்கம்பாக்கத்தில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு அதில் இருந்தால் அந்த டிஸ்கோர்ஸ் அவங்க வந்து பண்ணுவாங்க.
ம்
அதில் வந்து உட்கார்ந்துட்டு நம்ம வந்து மெம்பர்ஸை வந்து சேர்த்துக்கிறது, அது மாதிரி போட்டு நீங்கள் மெம்பராக சேர்க்கலாம், இதுக்குண்டான எந்த விதமான இதுவும் கட்டுப்பாடும் கிடையாது, நீங்கள் மெம்பராக சேரலாம்னு சொல்லிட்டு மெம்பர்ஸை சேர்த்து அதுக்கப்புறம் எங்களுக்குன்னு ஒரு ஒரு ஆஃபீஸ் ஒன்று வேணும், சொந்தமாக ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் சர்ச் பண்ண ஆரம்பித்தோம்.
ம் ம்
அப்போ வந்து எங்கள் கூட நிறைய பேர் வந்து இது மாதிரி பக்தர்கள், ஆளுங்க, பெரிய பெரிய ஆளுங்களாக இருந்தாங்க. அவங்களும் ஐடியா வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அறுபத்தி ஒம்பதில் நைன்டீன் நவம்பர் நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் ஒரு மியூசிக் கன்சர்ட் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே.
That is எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும், அந்த இடத்தை வாங்குறதுக்கும் அதுக்கு பைசா கிடையாது. ஒரு music concert November nineteen sixty நைனில் இங்கே டி நகரில் ராமராவ கல்யாண மண்டபத்தில் நடத்தினோம்.
ம்
அப்போ வந்து ஜேசுதாஸ், ஜெயச்சந்திரன், ஆண்டோ, பி சுஷிலாமா, எஸ் ஜானகி, அப்புறம் ஏஎல் ராகவன், இவன் தட்சிணாமூர்த்தி சார் வந்து மியூசிக் இது பண்ணாங்க.
ம்
அப்போ வந்து அது வந்து டிக்கெட் வச்சு இது பண்ண, அதாவது இந்த ஏட் ஆஃப் இந்த இது இடம் வாங்கணும்னு சொல்லி இருக்குது. அந்த டைமில் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் எங்களுக்கு இன்கம் கிடச்சிது. இன்கம் தான் அந்த அவர் கிடச்சிது.
வருமானம்.
ஆமாம், போனோம். அந்த இதில் வந்து எங்களுடைய பிரசிடென்ட் ஸ்ரீ விக்கி அராடின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
இந்த இன்டென்ஷன் வந்து எங்களுக்கு வந்து ஒரு இந்த மியூசிக் கன்சர்ட் நடத்துது இருக்குன்னா எங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் வேணும், ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். அது கோயில் கட்டுறது மாதிரி ஐடியாவே இல்லை, ஆஃபீஸ் கட்டுற மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்போது அந்த டைமில் அந்த ஆடியன்ஸ்லேருந்து லேடி மாதவன் நாயர்னு சொல்லிட்டு ஒரு இந்த mahalingapuram எப்படின்னா முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிரவுண்ட்ஸ் இந்த பக்கம் இந்த கோயிலோட ரைட் ஹேண்ட் சைடு வந்து it was called Madhavan Nair colony, அதாவது judge Madhavan Nair.
ம். ஓகே.
Left hand சைடில் வந்து mahalingapuram சொல்லிட்டு. ஸோ அந்த லேடி மாதவன் நாயர் அந்த எழுந்து நின்று சொன்னாங்க, எங்களுக்கு அந்த மகாலிங்க இந்த மாதவன் நாயர் காலனியில் மாதவன் நாயர் ரோடில் ஒரு இடம் இருக்குது, ஒரு பிளாட் இருக்குது, ரெண்டே முக்கால் கிரவுண்டில் பிளாட் இருக்குது, நான் அது ஃப்ரீயாக கொடுத்துட்றேன் உங்களுக்கு, இந்த சபாவுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ம்.
ஆனால் ஒரு கண்டிஷன் எப்படின்னா நீங்கள் அங்கே ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் உடனே அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கெல்லாம் அந்த அம்மா எங்களுக்கு அது கிஃப்ட் டீடாக பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தோம்.
ம்.
சபரிமலையில் தந்திரி அப்போ வந்து இந்த சபரிமலை ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று I think நினைக்கிறேன் நான்.
ம்.
அதுக்கப்புறம் பின்ன பிரதிஷ்டா பண்ணது வந்து பிரம்மஸ்ரீ சங்கரர் கண்டரரு தந்திரி, அவர் தான் சபரிமலையில் ரெண்டாவது தடவை பிரதிஷ்டா பண்ணாங்க.
ம்.
அவரே கன்சல்ட் பண்ணி அவர் வந்து இங்கே வந்து எங்களுக்கு உண்டான அட்வைஸ் எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் காணிப்பையூர் கிருஷ்ணன் நம்பூதிரிப்பாடுன்னு அவருடைய இந்த ஸ்கெட்சில் அவர் தான் போட்டு கொடுத்தாரு.
ம்.
ஸ்கெட்சில் போட்டு கொடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். அது வந்து முழு முழுக்க இது வந்து இது கிரானைட் ஸ்டோன் தான் பண்ணாங்க கோயிலெல்லாம். கிரானை ஆமாம், கிரானைட் ஸ்டோனில் பண்ணி அதுக்குண்டான விக்கிரகம், that is விக்கிரகம் வந்து செங்கன்னூர்லேருந்து அங்கேருந்து தான் பண்ணாங்க.
கோயில் எல்லாமே.
எடுத்துன்னு வந்து ஒரு ப்ரொசஷன் எடுத்துன்னு வந்து எழுபதுல கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்து எழுபத்தி நாலில் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு மார்ச் நைன்டீன் செவன்டி ஃபோரில் பிரதிஷ்டா கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப விமரிசையாக பண்ணாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் இந்த சென்ஸ் இந்த கிரானைட் ஸ்டோன் எடுத்துகிட்டு வர்றதுக்கும், அது வந்து சுப்பிரமணிய சபதினு வந்து வடபழனியில் ஒரு சபதி இருந்தார், அவர் தான் இந்த கம்ப்ளீட் கிரானைட் ஸ்டோன் இது பண்ணாங்க.
ம்.
கோயில் கட்டி அப்போ வந்து ஐயப் முதல்ல வந்து ஐயப்பனுக்கு மட்டும்தான் பிரதிஷ்டை. அதுக்கப்புறம் ஒரு சைடில் வந்து விநாயகர், வள்ளி தேவேன சொன்ன முருகன், அதுதான் பிரதிஷ்டை இருந்தது இந்த பிளாட்டில்.
ம்.
அது பிரதிஷ்டை பண்ணி அந்த டைமில் ரொம்ப நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் எப்படி இந்த கோயில் வந்து கட்டி எப்படி இது பண்ண பண்ண சொல்லிட்டு. பட் எங்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லாமல் இருந்தது. அதிலிருந்து எங்களை பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. திரிகால பூஜா எல்லா பூஜாவும் அதாவது எல்லாமே ஆகம சாஸ்திரப்படி தந்திரியினுடைய எங்களோட தந்திரியினுடைய அட்வைஸ் படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அப்பாயின்மெண்ட் இந்த மேற்சாந்தி அப்பாயின்ட் பண்ணி ரெண்டு மூணு விசா பண்ணி எல்லா பூஜைகளுமே இங்கே நடக்கிறதெல்லாம் திரிகால பூஜை எல்லாமே வந்து அவருடைய அட்வைஸ் படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதிலிருந்து நாங்கள் என்ன பண்ணிருச்சோம்னா, முடிஞ்ச உடனே உடனே இங்கேருந்து மாலை இருமுடி கட்டி அப்புறம் வந்து மலைக்கு போகிறது, மாலை போடுறது, எல்லா விதமான வசதியும் பண்ணி கொடுக்குறோம். அது வந்து அன்னையிலேருந்து ஆரம்பித்து செவன்டி ஃபோர் ஆரம்பித்து இன்ன வரைக்கும் ரொம்ப வர வர ரொம்ப வளர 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 ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த இடம் சின்ன இடம், அப்போ வந்து ஐயப்பனோட கோயில் மேலே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட் போட்டு ஒரு சின்ன அதெல்லாம் வளர வளர ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு வந்து கொடிமரம், that means flag mast பண்ணிட்டு உற்சவம், வருஷம் ஆண்டு உற்சவம் பண்ணி திரு உற்சவத்தை பண்ணுவோம்.
ம்
தென் கோபுரம் கோபுரம் வந்தது.
ம்
கோபுரத்துக்கு அதுக்கப்புறம் எங்களுக்கு இடம் போதாதுன்னு சொல்லி பக்கத்தில் இன்னொரு ப்ரைவேட் பிளாட்டாக இருந்தது. அதுவும் கிட்டத்தட்ட இது மாதிரி ரெண்டே முக்கால் கிரவுண்ட் இருக்குது. அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் உங்களுக்கு இந்த இது கொடுக்குறோம், நீங்கள் விலைக்கு விலைக்கு எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதுவும் பர்ச்சேஸ் பண்ணி, அது வந்து பர்ச்சேஸ் பண்ணது வந்து நைன்டீன் எயிட்டி செவனில்.
ம் ம்
அதுக்கும் எங்களுக்கு பைசா வேணும் குருவாயூரப்பன். அதுக்கு வந்து இங்கே முன்னாடி வந்து மேலே ஒரு பக்தர் ஒருத்தர் இருந்தார். பேர் சொல்ல தெரியாது எனக்கு. பட் அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து இங்கே ஒரு குருவாயூரப்பனுக்கு ஒரு கோயில் கட்டிவிடுங்க, அதுக்கு உண்டான கம்ப்ளீட் கான்ட்ரிபியூஷன் நான் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கலெக்ட் பண்ணி அந்த டைமில், பட் எங்களுடைய முயற்சி, அவருடைய முயற்சி எங்களுடைய முயற்சி வந்து நைன்டீன் நைன்ட்டியில் குருவாயூரப்பன் கோயில் வந்தது. இதோட வந்து என்னாச்சுன்னா ஒரு என்னாச்சுன்னா நம்ம வந்து ஆத்மீக இதோட இந்த சொசைட்டி இது பண்ண அந்த சொசைட்டி வந்து எப்படின்னா medical mission, free medical centre, அப்புறம் வந்து பசங்களுக்கு அது வந்து ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் மதிய உணவு, புக்ஸு, யூனிஃபார்ம் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம். செவன்ட்டி ஃபைவ்லேருந்து கொடுக்க ஆரம்பித்தோம். அப்போ வந்து அந்த திட்டம் வந்து தமிழ்நாடு சர்க்காரை வந்து ஆரம்பிக்கல.
ஓகே.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து புக்ஸு கொடுக்குறதோ இல்லைன்னா வந்து மதிய உணவு கொடுக்குறதோ ஆரம்பிக்கல.
ம்
நாங்கள் அது எடுத்து, ஆமாம், அதுக்கு காரணம் என்னாச்சுன்னா அந்த டைமில் பிரபுதாஸ் பட்வாரி கவர்னர் இருந்தார்.
நீங்கள் முதல்ல ஆரம்பிச்சு. ம் ம்
அவர் இங்கே வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு இங்கே வந்தார், மெடிக்கல் மிஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு, அதாவது எங்களோட ஃப்ரீ மெடிக்கல் சென்டர்.
ஓகே. ம்
அப்போ வந்து வாடகைக்கு தான், அங்கே ஒரு வாடகைக்கு. அவர் சொன்னார், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் அதை பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அப்போதுலேருந்து நாங்கள் மதிய உணவு, புக்ஸு, யூனிஃபார்ம் எல்லாம் டெய்லி அவங்களுக்கு வந்து மதிய உணவு கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்
அவங்க வந்து கலெக்ட் பண்ணி போவாங்க. அதுக்கப்புறம் புக்ஸு ஆனுவல் இதில் வந்து அவங்களுக்கு தேவையான புக்ஸு, யூனிஃபார்ம் எல்லாம் பண்ணி கொடுத்தோம்.
ம்
இப்போ எங்களுக்கு எப்படின்னா ஃப்ரீ மெடிக்கல் சென்டர் ஒன்று இருக்குது நம்ம புஷ்பா நகரில். அதில் கிட்டத்தட்ட ஒரு hundred and fifty to two hundred patients every day அவங்க வந்து கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான மருந்தெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம் ம்
எல்லாமே ஃப்ரீ தான், இன்ஜெக்ஷனோட லட்சத்தி ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் சாஸ்தாலயான்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. It was that is also running very well.
ஸோ இது மாதிரி காரியம் இது இதெல்லாம் வந்து ayyappan குருவாயூரப்பன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே வந்து ayyappan கோயில் பிரதிஷ்டை பண்ணி அதில் இருந்து இந்த பக்தர்களுக்கு வந்து சபரிமலைக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறோம். அதுதான் முக்கியமான. அதான் வர வர ஒவ்வொரு வருஷத்தும் வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து இந்த டைமில் கெட்டு கட்டி போகிறதுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் இங்கேருந்து நாற்பதாயிரம் எவ்ரி டே ஆல்மோஸ்ட்.
இங்கிருந்து நாற்பதாயிரம் பேர் போகிறாங்க.
அந்த சீசனாக இருக்கும்போது இப்போ வந்து மந்த்லி பூஜா இருக்குது.
ஆ ஆ
சீசனாக இருக்கிறச்சு எப்படின்னா கிட்டத்தட்ட எவ்ரி டே ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இது பக்தர்கள் இருமுடி கட்டி போகிறாங்க.
ஓகே.
ஸோ நாங்கள் ஆவரேஜாக பார்க்கும்போது ஒரு வருஷத்தில் அந்த ஒரு சிக்ஸ்டி டேஸ்க்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருமுடி கட்டி எடுத்து போகிறாங்க.
ம் ம்
அதுக்குன்னு எல்லா வசதியும் அதோட சேர்ந்து அதோட இந்த இந்த கெட்டு வசதி பண்ணி கொடுக்க எப்படின்னா அவங்க இருமுடி கட்டி வர்றதுக்கு அவங்களுக்கும் அவங்களோட கூட வர்றவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோம், மதிய உணவு கொடுக்குறோம், நைட் டிஃபன் கொடுக்குறோம் தேவை.
ஓகே. ம் ம் சரி.
அது வந்து சிக்ஸ்டி டேஸ் கம்ப்ளீட்டாகும். இப்போ வந்து அந்த சீசன் இல்லாமல் மாதம் மாதம் போகிறவங்க அவங்களுக்கும் இந்த மாதிரி வசதியும் பண்ணி கொடுக்குறோம். அதை தவிர எங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு வந்து சபரிமலை சன்னிதானத்தில் ஒரு பதினஞ்சு ரூம் இருக்கும்.
ம்
அதாவது டோனர் அக்கமடேஷன் சொல்லுவாங்க, இந்த அதை பண்ணி கொடுத்துருக்கோம். அது எப்படின்னா அவங்களுக்கு இங்கேருந்தே புக் பண்ணி அந்த ரூம் எல்லாம் வசதி பண்ணி கொடுத்து அங்கே தங்குறதுக்கு உண்டான அது வந்து. அதுக்கப்புறம் ட்ராவன்கூர் தேவஸ்வம் போர்டுக்கு இங்கே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர் ஒன்று இருக்குது. அதாவது எப்படி அங்கே சபரிமலைக்கு எப்படி போகிறது எப்படி வந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. We have S Sabarimala T D B, அதாவது Travancore Devaswom board information centre. முன்னாடி வந்து இந்த நெய் அபிஷேகம் பண்ணுற டிக்கெட், அங்கே நெய் அபிஷேக டிக்கெட் வாங்கணும். அந்த டிக்கெட் வாங்குறதுல அது இங்கே கொடுத்துட்டு இருந்தோம். That in association with the Travancore Devaswom board. அந்த டிக்கெட்டில் இங்கே வாங்கி அங்கே போய் நீங்கள் கியூக்கு நிற்க தேவையில்லை, இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம்.
ம்
அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ ரொம்ப விமர்சையாக பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு பகவானுடைய மகாலிங்கம் ayyappan குருவாயூரப்பனுடைய புண்ணியத்தினால ஆரம்பத்தில் இருந்து இப்போ இது வரைக்கும் சேவை செய்கிறதுக்காக ஒரு ஒரு மகாபாகியம் எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
நன்றியா நன்றியா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.